பள்ளி கல்வி செயலியில் பதிவு செய்யப்பட்டுள்ள பழுதான கட்டடங்களை தவிர கூடுதலாக ஏதேனும் கட்டடங்கள் இருந்தால் அதன் விவரங்களை தெரியப்படுத்துமாறு தலைமை ஆசிரியர்களுக்கு பள்ளிக் கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக பள்ளிக்கல்வி இயக்குநர், தொடக்க கல்வி இயக்குநர் ஆகியோர் அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்கும் சுற்றறிக்கை அனுப்பியுள்ளனர். இந்த சுற்றறிக்கையில் தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து வகையான அரசு பள்ளிகளில் ஒருங்கிணைந்த கல்வி பொறியாளர்களால் கள ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டன. அதன் அடிப்படையில் பள்ளிகளில் பழுதான, இடிக்க வேண்டிய வகுப்பறைகள், கழிவறைகள் மற்றும் இதர கட்டடங்களின் விவரங்கள் பள்ளி கல்வி செயலியில் பதிவு செய்யப்பட்டுள்ளன. அதன்படி தேவையற்ற கட்டடங்களை இடிக்கும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த பணிகளின் தற்போதைய நிலையை அறிந்து கொண்டு அதற்கேற்ப தொடர் நடவடிக்கை மேற்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளது. பள்ளிக்கல்வி செயலியில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ள இடிக்கப்பட வேண்டிய கட்டிடங்களின் தற்போதைய நிலையை அந்தந்த பள்ளி தலைமை ஆசிரியர்கள் உரிய விவரங்களுடன் செயலியில் பதிவேற்றம் செய்ய வேண்டும். அந்த செயலியில் பதிவு செய்யும் கட்டடம் இடிக்கப்பட்டதா, அதன் கழிவுகள் அகற்றப்பட்டதா போன்ற விவரங்கள் இடம்பெற்றிருக்கும். இதையடுத்து கோரப்படும் தகவல்களுக்கு பதிலளித்து அதற்குரிய புகைப்படங்களையும் பதிவேற்ற வேண்டும். மேலும் கூடுதலாக ஏதேனும் கட்டடங்கள் இடிக்கப்பட வேண்டும் எனில் அதன் விவரங்களையும் தெரிவிக்கலாம் என அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.